கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல நம்ம மூன்றாவது அத்தியாயம் பார்ப்போம். ஆல்ரெடி நான் செகண்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் அடிஷ்னலாக அதில் ஆட் பண்ணியிருப்பேன், அதை தாண்டி வேறு எதுவுமே கொடுக்கல. ஸோ நமக்கு இப்போ செமஸ்டருக்கு புக்கில் இருக்கிறத தாண்டி கொஷின்ஸ் வராது. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நான் கொஷின் எடுத்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1991. நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி வருபவை எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தைகள், தொழில்நுட்பங்கள், பொருளாதார நிறுவனங்களில் மேலாண்மை. மூலதனம் பற்றாக்குறையாக உள்ள நாடு தன் திறமையாக டேஷ் திறமையாக பயன்படுத்துவது அவசியமாகும் அப்படின்னு சொல்றாங்க. மூலதனம் பற்றாக்குறையாக உள்ள நாடு தன் வளங்களை திறமையாக பயன்படுத்துவது அவசியமானது அப்படின்னு சொல்றாங்க. சந்தையில் வளர்ந்து வரும் போட்டிகளை நம்ம வந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ இங்கே எக்ஸாக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வளங்கள். உற்பத்தியில் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை பெருக்குவதன் மூலம் பொருளாதார கொள்கையில் ஏற்படும் மாற்றத்தை தீர்மானிப்பது இரண்டாவது காரணிகளில் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கூற்று காரணங்களை நம்ம கேட்கலாம். முதல் காரணி புதிய பொருளாதார கொள்கையில் முதல் காரணி என்ன, செகண்ட் காரணி என்ன, அந்த மாதிரி கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்கன்னா, இரண்டாவதாக நமக்கு வந்து தொழில்நுட்பத்தை பெருக்குவது மூலியமா பொருளாதார கொள்கையில் ஏற்படும் மாற்றத்தை தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மூணாவது பார்த்தா பொருளாதார நடவடிக்கையில் ஏற்படக்கூடிய லாபத்தன்மை முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக கருதப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மூன்றாவது காரணிகள்ல என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்னா, பொருளாதார நடவடிக்கைகள் எந்த மூலதனத்திற்கு வழிவகுக்குது அப்படின்னு பார்த்தா மூலதன திரட்சிக்கு வழிவகுக்கிறது. புதிய பொருளாதார கொள்கை மற்றும் டேஷ் தொழில்துறை, வணிகத்துறை போன்ற விவசாயத்துறையில் விளைவுகளை ஏற்படுத்தாமல் உள்ளது அப்படின்னு பார்த்தா காட் ஒப்பந்தம். புதிய பொருளாதார கொள்கை மற்றும் காட் ஒப்பந்தம் தொழில்துறை, வணிகத்துறை போன்ற விவசாயத்துறையில் விளைவுகளை ஏற்படுத்தாமல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து புதிய பொருளாதார கொள்கை மற்றும் காட் ஒப்பந்தம் தொழில்துறையிலும் வணிகத்துறையிலும் விவசாயத்துறையிலுமே பெரும் விளைவை ஏற்படுத்தாமல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கூட்டுறவின் முக்கிய பங்கு: உற்பத்தி திட்டத்திற்கு ஆதரவு அளிப்பது, தொழில்நுட்பத்திற்கு தேவையான தகவல்களை பெறுவது, வேளாண்மையை நவீனமயமாக்குவது, நீர்ப்பாசன மேலாண்மை, இதெல்லாமே கூட்டுறவின் முக்கிய பங்காக கருதப்படுகிறது. கூட்டுறவுகள் சந்தைகளில் டேஷ் நிறுவனங்களாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தா கொள்முதல் நிறுவனங்களாக பயன்படுத்தப்படுகிறது. கூட்டுறவுகள் சந்தைகளில் கொள்முதல் நிறுவனங்களாக பயன்படுத்தப்படுகின்றன. விவசாய பண்ணையில் டேஷுக்கு பின்னர் சரிவர பராமரிக்கப்படுவதால் அதிக அளவிலான விவசாய பொருட்களின் இழப்பீடு ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தா அறுவடைக்கு பின்னாடி. விவசாய பண்ணையில் அறுவடைக்கு பின்னாடி சரிவர பராமரிக்கப்படாததால அதிக அளவிலான விவசாய பொருட்களின் இழப்பீடு ஏற்படுகிறது. உற்பத்தி மற்றும் பதப்படுத்தும் இடங்களில் முன்கூட்டியே செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் வந்து குளிரச் செய்யணும், வேளாண்மை பொருள்களை குளிர்பதன வசதிகளுடன் ஏற்றிச் செல்லணும், குளிர்பதன வசதியுடன் சேமித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பதப்படுத்தும் கூட்டுறவுகள் கீழ்கண்ட துறைகளில் போதுமான வெற்றியை அடைந்திருக்கு அப்படின்னா என்னென்ன துறை அப்படின்னு பார்த்தா சர்க்கரை, பால், நூற்பாலை துறைகள் எல்லாமே பதப்படுத்தும் கூட்டுறவுகளாக முக்கியமான போதுமான வெற்றியை அடைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எந்த அரசுகளின் ஆதரவின் மூலம் சுங்கவரி விலக்கு சம்பந்தப்பட்ட சேவைகள் கூட்டுறவுகளுக்கு கிடைக்கின்றன அப்படின்னா மத்திய மாநில அரசுகளின் ஆதரவு மூலியமா சுங்கவரி விலக்கு சம்பந்தப்பட்ட சேவைகள் கூட்டுறவுகளுக்கு கிடைக்கின்றன. நிதி அமைச்சகம் ஏற்படுத்திய ஒரு திறமையான குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் நரசிம்மன் குழு. நிதி அமைச்சகம் ஏற்படுத்திய ஒரு திறமையான குழு எம் நரசிம்மன் குழு. டேஷ் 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 ஆகியவை இந்நாட்டில் தொலைதூரத்தில் உள்ள கிராமங்களுக்கு கூட அவசியமானதாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தா கூட்டுறவு வங்கிகள், விவசாய வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் நம் நாட்டில் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு கூட அவசியமானதாக கருதப்படுகிறது. எம் நரசிம்மன் குழு வங்கி தொழில் ஏற்பட்டுள்ள போட்டியை, வங்கி தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போட்டியை சமாளிப்பதற்கு தனியார் வங்கிகளை ஆரம்பிக்கலாம் என பரிந்துரை செய்தது. எந்த குழு தனியார் வங்கிகளை ஆரம்பிக்க பரிந்துரை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் நரசிம்மன் குழு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா வங்கி தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போட்டி, வங்கியில கூட போட்டி ஏற்பட்டிருக்கு ஒரு ஒன்ஸ் அப்பான டைம். ஸோ அதுக்காக எம் நரசிம்மன் குழு தனியார் வங்கிகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரை கொடுத்திருப்பாங்க. தேசிய கூட்டுறவு வங்கியை இந்திய ரிசர்வ் வங்கி நியமிக்க வேண்டும் என்பதை எந்த குழு பரிந்துரை செய்தது? வேளாண்மை கடன் மறுபரிசீலனை குழு பரிந்துரை செய்தது. தேசிய கூட்டுறவு வங்கி ஏற்கனவே பல மாநில டேஷின் கீழ் பதிவு செய்யப்பட்டதாகும். கூட்டு சங்கம், பல மாநில கூட்டுச் சங்கங்களால் தேசிய கூட்டுறவு வங்கி ஏற்கனவே பல மாநில டேஷின் கீழ் பதிவு செய்யப்பட்டதுன்னு பார்த்தா பல மாநில கூட்டு சங்கங்களால் பதிவு செய்யப்பட்டது. தேசிய கூட்டுறவு வங்கி பல மாநில கூட்டு சங்கங்களால் பதிவுப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. எந்த நாட்டின் கூட்டுறவுகள் நம் நாட்டில் உள்ள கூட்டுறவு கொள்கைகளை பின்பற்றுகின்றன அப்படின்னா அமெரிக்கா, நியூசிலாந்து, டென்மார்க்கு, ஜிம்பாப்வே. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு எல்லாமே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு கொள்கைகளை பின்பற்றுகின்றன. நம்மளே அடுத்தவங்களுடைய கூட்டுறவு கொள்கையை ஃபாலோ பண்ணி தான் நம்ம நாட்டுக்கு இந்த கோஆப்ரேட்டிவ் கொண்டு வந்திருப்போம். ஸோ நம்மளை பார்த்து அமெரிக்கா, நியூசிலாந்து, டென்மார்க்கு, ஜிம்பாப்வே இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எந்த மாநிலம் அண்மையில் அநேக மாற்றங்களுடன் கூட்டுறவு சட்டத்தினை திருத்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். அண்மையில் அநேக மாற்றங்களுடன் கூட்டுறவு சட்டத்தினை திருத்தியது மத்திய பிரதேசம். மிதமான முன்னேற்றத்துடன் சட்டத்தை திருத்திய மாநிலம் உத்தரப்பிரதேசம். அது MP, இது யூபி. மிதமான முன்னேற்றத்துடன் சட்டத்தை திருத்திய மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தில் கூட்டுறவு சட்டத்தை ஆராய்ந்து வந்தது என்னன்னா சுயேட்சை குழு. ஆந்திர பிரதேசத்தில் கூட்டுறவு சட்டத்தை ஆராய்ந்து வந்தது சுயேட்சை குழு. விலை மற்றும் சேவைகளுடன் கூடிய தரத்தில் கூட்டுறவுகள் டேஷ் மற்றும் டேஷ் ஆக இருக்கின்றன. போட்டித்தன்மை வாய்ந்ததாகவும் திறமையுள்ளதாகவும் இருக்கு.
அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த லெசனில் வந்து நமக்கு 23 கொஷின்ஸ் தான் இருக்குது இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க போனால். ஸோ இதை தாண்டி எதுவுமே அங்கே இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. ஏதாவது கூற்று காரணங்களில் ஒன்றுமே இல்லாத கொஷின்ஸ் எல்லாம் வைக்க மாட்டாங்க. நமக்கு இருக்கக்கூடிய இத்தனை லெசனில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்தாலே நமக்கு மோர் தென் எனஃப் ஃபார் நமக்கு கொடுக்கக்கூடிய 75 கொஷின்ஸில். ஸோ நீங்கள் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்லோட் பண்ணிவிடுவேன். Thanks for வாட்சிங்.